Thamizhaga Vetri Kazhagathин உறுப்பினர் சேர்க்கை செயலியை வெளியிட்ட விஜய் அண்ணா வழியில் பயணிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை பனையூரில் உள்ள அலுவலகத்தில் விஜய் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலி வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை இயக்கம் தொடங்கப்பட்ட நிலையில் திமுக மற்றும் பாஜகவை விமர்சித்து வீடியோ ஒன்று ஒளிபரப்பப்பட்டது.
மதவாத கொள்கை எதிரிகள் முன்னிற்க, கொள்கை மறந்த அரசியல் எதிரிகள் கொல்லைப்புறமாக அவர்களுக்கு துணை நிற்க ஓரணியில் திரண்டிருக்கிறது ஆதிக்கத்தின் கூட்டு.
இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலியை விஜய் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையையும் விஜய் வழங்கினார்.
வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
பின்னர் பேசிய விஜய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தல்களை போன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலும் மிகப்பெரிய தேர்தலாக அமையும் என்று கூறினார்.
Nineteen sixty seven and nineteen seventy seven அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். முதலேருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அப்படின்னு போய் எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த கான்செப்டில் எல்லா குடும்பங்களையும் ஒன்றா சேர்த்து, உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அண்ணாவின் கூற்றை மேற்கோள் காட்டிய விஜய் மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு என அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருப்பதாக குறிப்பிட்டார்.
அண்ணா வழியில் வெற்றி பெறுவோம் என தவெக தலைவர் விஜய் கூறிய நிலையில் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக அண்ணா கட்சி தொடங்கவில்லை என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.
பல போராட்டங்களுக்கு சென்று மக்கள் பிரச்சனைக்காக, மொழி பிரச்சனைக்காக, கொள்கைக்காக போராட்டங்களை நடத்தி ஒரு நான்கு ஐந்து முறை சிறைவாசத்தை அனுபவித்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். தியாகம் செய்து உழைத்து, அதுவும் இல்லாமல் ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் திமுக கழகம் போட்டியிடவே இல்லை. தேர்தலில் நிற்கும் முடிவையே எடுக்கவில்லை. கட்சியை ஆரம்பித்து இரண்டே ஆண்டுகளில் முதலமைச்சர் ஆகிவிடுவேன் என்று அண்ணா சொன்னதே இல்லை. அண்ணா கொள்கைக்காக உழைத்தவர். எனவே அண்ணா வழி என்பது இவர்களுக்கு தெரியாத வழி.
அண்ணா வழியை மேற்கோள் காட்டுவதன் மூலம் தவெக ஒரு திராவிட கட்சி என விஜய் அடையாளப்படுத்துகிறார் என்று பத்திரிகையாளர் ஷபீர் அகமது கருத்து தெரிவித்துள்ளார். விஜயின் இந்த வியூகம் திமுகவை விட அதிமுகவுக்குத்தான் பெரிய சவால் என்றும் கூறினார்.
ஸோ இதன் மூலமாக தன்னை ஒரு திராவிட கட்சியாக தான் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் விஜயுடைய எண்ணமாக இருக்கிறது. இது திமுகவுக்கு ஒரு சவாலாக இருக்கும். பட் அதிமுகவுக்கு தான் அதை விட ஒரு பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக மீது அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கு அப்படின்றனால விரக்தி அடைந்திருக்கிறவர்கள்லாம் வந்து விஜய் பக்கம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த இடத்தை தான் அவங்க வந்து ஏம் பண்றாங்க அப்படின்னு நான் பார்க்கிறேன்.